Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்து வரிசை பார்த்தீங்கன்னா திருவேட்களம். திருஞான சம்பந்தர் வந்து சிதம்பரத்தில் தங்கியிருப்பதற்கு அஞ்சி இங்கே தங்கி சிதம்பரம் சென்று தரிசித்து வந்தார். இந்த ஆலயமும் இதன் வழியுள்ளது சிவபுரி என வழங்கப்படும். ஆலயம் ஒரே விதமான அமைப்பு கொண்டது. அர்ஜுனனுக்கு பாஸ்பதாஸ்திரத்தை கொடுத்த தலம் கூட இதுதான். பாஸ்பராஸ்திரத்தை கையில் ஏந்தி அர்ஜுனனின் உற்சவ விக்கிரகம் கண்டு கழிக்கத்தக்கது. வைகாசியில் இந்த உற்சவம் நடைபெறுகிறது. இது திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா பதிக வரலாறு பார்க்கலாம். திருவேட்களம் பதிக வரலாறு. திருநாவுக்கரசர் ஆடவல்லாலின் அற்புத திருநடம் கண்டு களிப்புற்று ஆறா தன்மையில் மூன்று பதிகங்கள் இந்த இதில் பாடியிருக்காரு. அதன் அருகில் உள்ள இத்தலம் போந்து பெருமானை நினைத்து பாடுகிறார். திருமுறையில் அஞ்சில் நாற்பத்தி ரெண்டு, திரு குறுந்தொகை பெரிய புராணத்தில் நூற்றி எழுபத்தி ரெண்டு. இறைவன் பாசுபதேசர், இறைவி நல்ல நாயகி, தீர்த்தம் சிவகங்கை, விருட்சம் மூங்கில், திருச்சிற்றம்பலம். நன்று நாள்தோறும் நம் வினை போரும், என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நிறுத்தீர் வேட்களத்துள்ளுரை துன்று பொற்சடையானை தொழுமீனே. திருவேட்களத்துள் உரைகின்ற நெருங்கிய பொலிவுடைய சடை கொண்ட ஈசன் நாள்தோறும் சென்று தொழுவீராக. அங்கனம் தொழுதால் நம் வினை தீரும், நாள்தோறும் நன்மையே தேடி வரும், என்றுமே இன்பம் பெருகும். கருப்பு வெஞ்சிலை காமனை காய்ந்தவன், பொறுப்பு வெஞ்சிலையார் புறம் செற்றவன். விருப்பன் மேவிய வேட்களம் கை தொழுது இரும்பனாகில் எனக்கிடரில்லையே. கரும்பு வில்லை கை கொண்டு காமனை தன் நெற்றிக் கண்ணால் எரித்தவர். மேருமலையை கொடிய வில்லாக கொண்டு திரிபுரத்தை அழித்தவர். அப்பெருமான் மிக விருப்புடன் சென்று அமர்ந்துள்ள திருவேட்களத்தை கைத்தொழுது போற்றி இருப்பேனாகில் எனக்கு இடரில்லை. கரும்பு இன்சுவை கொண்டது, அதனை கொண்டவன் காமன். ஆனால் அவனோ கொடும் செயல் புரிபவன். காண இனிதாயினும் செயல் கொடிது, அதனால் காமன் வில்லை வெஞ்சிலை என்கிறார். வேட்களத்துறை வேதியன் எம் இறையாக்கலேறுவார், ஆனை அஞ்சும் ஆடுவார். பூக்கள் கொண்டவன் பொன்னடி போற்றினால் காப்பர் நம்மை கரைமிடற்ற நல்லலே. திருவேட்களமுறை வேதியரே எம் இறைவன், அவர் இடவமே உருவார். ஆவினால் வரும் பஞ்ச கவ்வியத்தை ஏற்பவர். அப்பிரானை மலர் கொண்டு பொன்னடியை போற்றினால் திரு நீலகண்டராகிய அவர் நம்மை காப்பார். அல்லல் இல்லை, அருவினை தானில்லை, மல்கு வெண்புரை சூடும் மணாளர். செல்வனா திருவேட்களம் கைத்தொழ வல்லராகிய வழியது காண்மீனோ. வெண்மை மிகுதியாக கொண்ட பிறைச்சந்திரனை சூடியுள்ள மணவாளரான திருவேட்களத்து இறைவன் செல்வனாவார். அச்செல்வனை கைத்தொழுது போற்ற வல்லீராயின் உங்கட்கு துன்பம் இல்லை, அதற்கு காரணமான கொடிய வினையும் இல்லை. அதுவே உங்களுக்கு நல்வழி காட்டும். அல்லல் துன்பம் அருவினை நீக்கற்குரிய கொடிய வினை. துன்பமில்லை துயர் இல்லையாமினி நண்பனாகிய நம் மணிகண்டனார் எம் பொன்னார் உரை வேட்கல நன்னகர் இன்படி சேவடி ஏற்றே இருப்பதே. நண்பனாகவும் திருநீலகண்டனாகவும் பொன் போன்றவனும் ஆகிய இறைவன் உறையுமிடம் திருவேட்களம் என்னும் நன்னகர். இப்பெருமானின் செம்மையான திருவடியை போற்றி வணங்கினால் துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை. கட்டுப்பட்டு கவலையில் விழாதே. பொட்ட வள்ளியூர் போவதன் முன்னம் நீர் சிட்டனார் திருவேட்களம் கைத்தொழ பட்ட வல்வினையாயினும் பாருமே. மனிதர்களே, உலகில் எழும் மூவாசைகள் பற்றி துயரத்தில் ஆழ்ந்து விடாதீர்கள். உடலில் தங்கியிருக்கும் உயிரானது பொட்டன நீங்கி செல்லும் முன் திருவேட்களத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானை கைத்தொழுது போற்றுமேனே. அதனால் நும் வல்வினையும் அழிந்து போம். வட்ட மென்முளையால் உமை பங்கனார் எட்டும் ஒன்றும் இரண்டும் மூன்றுமாயினார். சிட்டர்தேர் திரு வேட்களத்து கைதொழுது இட்டமாகி இரு மட நெஞ்சமே. சிவபெருமான் வட்ட வடிவமான மென்னகில்களை கொண்ட உமையை ஒரு பாகம் உடையவர். அட்டமூர்த்தியாக விளங்குபவர். ஒப்பற்ற ஒருவராகவும் சிவம் சக்தி என இருவராக வீற்றிருப்பவர். படைத்தல் காத்தல் அழித்தல் என முச்செயல்களை புரியும் மும்மூர்த்தியாகவும் இருப்பவர். ஞானிகள் போற்றி பணியும் திருவேட்களத்தில் எழுந்தருளி இருப்பவர். நெஞ்சமே, அவரை போற்றி விருப்பம் கொண்டு வாழ்வாயாக. நட்டம் ஆடிய நண்பனை நாள்தோறும் இட்டத்தால் இனிதாக நினைமீனோ. வட்டவார முளையால் உமை பங்கனார் சிட்டனார் திருவேட்களத் தன்னையே. வட்ட வடிவமான மென்னகில்களை கொண்ட உமையை ஒரு பாகத்தில் உடையவரும் உயர்ந்தவருமான பெருமான் வீற்றிருக்கும் இடம் திருவேட்களம். அங்கு நட்டமாடிய நம்மனை நாடேறும் விருப்பத்தோடு நினைந்து உய்க. வட்ட மாமதில் மூன்றுடைய வல்லரன் சுட்ட கொள்கைராயினும் சூழ்ந்தவர் குட்ட வல்வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்டர் போற்றி வேட்கள செல்வரே. திருவேட்களத்து அருள் செல்வர் வட்டமாக வளைந்த வலிமையான கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கியவர். அவர் தம்மை சூழ்ந்து தொழுது வணங்கி போற்றும் அடியார்களின் தீவினைகளை தீர்த்து குளிர்ச்சியான அருளை வழங்குபவராவார். சேடனார் உறையும் செழுமாமலை ஓடி ஆங்கெடுத்தான் மூடி பத்தர வாட ஊன்றி மலரடி வாங்கிய வேடனார் உரை வேட்களம் சேர்மீனே. பெருமையுடைய கைலை மயிலை பெயர்த்தெடுக்க முனை வந்த ராவணனின் பத்து தலைகள் அழிந்துமாறு தன் கார் பெருவிரலை ஊன்றியவர் சிவபெருமான். அவரே பின்னர் அவ்வரக்கன் இறங்கி போற்றி பாட ஊன்றிய விரலை தளர்த்தி அவனுக்கு அருள் பாலித்த பெருமான். அத்தகைய பெருமான் வேட வடிவு கொண்டு அர்ஜுனனுக்கு திருவருள் பாலிக்கும் நிலையில் எழுந்தருளிய இடம் திருவேட்களமே ஆகும். அத்தலத்தை சென்றடைந்து ஒழிக. திருச்சிற்றம்பலம்.